அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். பாருங்கள், நாம் இன்னைக்கு வாழுகிற இந்த உலகத்தில் நாம் பல்வேறு பிரச்சனைகளை, பல்வேறு சூழ்நிலைகளை சந்திக்கிறோம். குறிப்பாக எங்கே பார்த்தாலும் ஞாபகம் இருக்குது, சின்ன வயசில் இந்த அளவுக்கு பல்வேறு வியாதிகளை குறித்துலாம் நிறைய கேள்விப்பட்டதில்லை. ஆனால் இப்பொழுது நாம் பார்க்கிறோம், நிறைய வியாதிகள், கொள்ளை நோய்கள் அதிகமாகி என்ன செய்கிறது, பாதிக்க பாதிப்புக்குள்ளாக்குகிறது. நிறைய நேரத்தில் அதுக்கு மருந்தே இல்லை. அடிக்கடி யாராவது இறந்து போயிடுறாங்கன்னு கேள்விப்படுறோம். அந்த வியாதியிலிருந்து ஒரு விடுதலை இல்லாமல் வாழணும்னு நிறைய பேருக்கு ஆசை. ஆனால் விடுதலை இல்லாமல் அந்த வியாதியிலிருந்து பாதுகாக்கப்பட முடியாமல் அதிலிருந்து என்ன செய்கிறார்கள், மரித்து போகிறத நம்ம கேள்விப்படுறோம். எங்கே பார்த்தாலும் இந்த நோய்கள் ஒரு கண்ணியை போல வந்து மனிதனை விழுங்கி விடுகிறது, வாழ்க்கையை பாழாக்கி விடுகிறது. நிறைய பேர் மறிக்கலைன்னா கூட அந்த வியாதியின் அந்த ஆதிக்கத்தில் அப்படியே இருந்து தங்கள் வாழ்க்கையில் தாங்கள் என்னெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்ய முடியாமல் தவிக்கிறார்கள். நான் ஒரு பெரிய பணக்காரரை குறித்து கேள்விப்பட்டேன். பல லட்சம் கோடி சொத்து சேர்த்துட்டார். ஆனால் திடீர்னு அவருக்கு ஒரு வியாதி பாருங்கள். டாக்டர்கள் சொல்லிட்டாங்க, இன்னும் ஆறு மாதம்தான், அதுக்கு மேலே நீங்கள் பிழைக்க மாட்டீங்கன்னு சொல்லிட்டாங்க. அவர் டாக்டர்கிட்டலாம் சொல்கிறாரு, உலகத்தில் மிக சிறந்த மருத்துவர்களெல்லாம் அணுகி சொல்லுகிறார், என்னை வந்து நீங்கள் இதுக்கப்புறம் இந்த ஆறு மாதத்துக்கு அப்புறம் என்னை நீங்கள் வாழ வைப்பீர்கள் என்றால், இதிலிருந்து ஆறு மாதத்துக்குள்ள என்னை இறந்துடுவேன்னு சொல்கிறீங்க, ஆனால் இதுக்கப்புறம் நீங்கள் என்னை வாழ வைப்பீர்கள் என்றால் நான் என்னுடைய சொத்தை மொத்தத்தையும் கொடுக்க கூட ரெடியாக இருக்கிறேன். ஏன்னா இதை நான் சம்பாதிச்சிருவேன், அது எனக்கு அவ்வளோ ஈஸி, அவ்வளோ கஷ்டம் இல்லை. ஆனால் என்னை வாழ வைப்பதற்கு ஏதாவது நீங்கள் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காரு பாருங்கள். யாராலையும் உதவி செய்ய முடியல. நிறைய பேர் ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. சரி, எல்லா பணத்தையும் கொடுக்குறேன்றார, ஏதாவது ட்ரை பண்ணிடலாம் அப்படின்னு நிறைய பேர் ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. ஒன்றும் வேலைக்காகலை. ஆறு மா ஆறு மாதத்துக்கு அப்புறம் அவர் மரித்து போனார். ஏன்னா அதுக்கு மருந்து இன்னும் கண்டுபிடிக்கல, இனிமேல் தான் கண்டுபிடிக்கணுன்ற நிலையில தான் என்ன செய்கிறாங்க, ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. நிறைய பேர் அந்த வியாதி நமக்கு வந்துருமோ அப்படின்ற ரீதியில் ஒரு பயத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். யாருக்காவது ஏதாவது ஒரு வியாதி வந்துச்சு, அது இந்த அதனால் பாதிக்கப்பட்டாங்க, அதை அதனுடைய அறிகுறிகள் இதெல்லாம் இருக்குதுங்க, இந்த இந்த மாதிரி அறிகுறிகள் இருந்தால் இந்த மாதிரி வியாதிகள் அப்படின்னு கேள்விப்படும்போது, ஒருவேளை அதனால் யாராவது மரித்து விட்டார்கள் என்று கேள்விப்படும்போது, அந்த மாதிரி ஏதாவது அறிகுறி வந்தால் கூட நமக்கும் அப்படி இருக்குமோ அப்படின்ற ஒரு பயமும் திகிலும் என்ன செய்கிறது, மக்களை ஆட்கொள்கிறது. ஆனால் ஒரு விஷயம் என்ன செய்யணும், ஒரு விஷயம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் இந்த உலகத்தார் அல்ல, நாம் தேவனுடைய சொந்த பிள்ளைகளாக இருக்கிறோம். இந்த உலகத்தில் வாழுகிறோம், ஆனால் நாம் இந்த உலகத்தார் அல்ல, தேவனுடைய சொந்த பிள்ளைகளாக இருக்கிறோம். எடுத்துக்கொள்வோம். யோவான் பதினேழாவது அதிகாரம் யோவான் பதினேழாவது அதிகாரத்தில் இயேசு இப்படியாக சொல்லுகிறார், நீர் அவர்களை உலகத்திலிருந்து எடுத்துக்கொள்ளும்படி நான் வேண்டிக் கொள்ளாமல் நீர் அவர்களை தீமை நின்று காக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன். நான் உலகத்தான் அல்லாதது போல அவர்களும் உலகத்தார் அல்ல. எப்படி சொல்றார் பாருங்க. இயேசு இந்த உலகத்தில் வந்து வாழ்ந்தபோது சொன்ன வார்த்தைகள் இது. நம்ம இந்த உலகத்தில் தான் வாழ்கிறோம், ஆனால் நாம் உலகத்தார் அல்ல. இந்த உலகத்தில் இருக்கிற மக்களோடு தான் நம்ம இருக்கிறோம், இங்கே தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆனால் நாம் இந்த உலகத்தை சேர்ந்தவர்கள் அல்ல. நாம் வேறொரு ராஜ்யத்தை, வேறொரு அரசாங்கத்தை சேர்ந்தவர்கள். இந்த அரசாங்கம் ஒருவேளை அதுக்கு மருந்து கண்டுபிடிக்காமல் இருக்கலாம், அதுக்கு முயற்சி எடுத்துகிட்டு இருக்கலாம். ஆனால் வேறொரு அரசாங்கத்தை சேர்ந்தவர்களாக இருக்கிறோம். அந்த அரசாங்கத்தில் எல்லாத்துக்கும் தீர்வு இருக்குது பாருங்கள். இதை குறித்த ஒரு தெளிவோடு நாம் இருக்க வேண்டும். அதுதான் நமக்கு வந்து ஒரு பெரிய பாதுகாப்பாக இருக்கிறது. ஏன்னா இந்த பிரச்சனைக்கு, இந்த வியாதிக்கு, நம்முடைய வாழ்க்கையின் இக்கட்டுகளுக்கு இந்த உலகத்திலேருந்து நமக்கு எந்த ஒரு தீர்வும் கிடைக்க போகிறதில்ல. ஆனால் நமக்கு சங்கீதம் தொண்ணூத்தொன்றில் முதல் ரெண்டு வசனம், மூணாவது வசனம் வாசனம் இல்லையா, முதல் ரெண்டு வசனம் சொல்லுகிறது. இதை இதை நம்ம மறக்காமல் இதை பிடிச்சிக்கிட்டாலும் போதும் பாருங்கள். என்ன சொல்லுகிறார்? உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன். அப்படி சொல்லும்போது பாருங்க, அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது? ஒருவேளை இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்தாலும் வரலாம், ஒருவேளை இந்த வியாதி சுகமானாலும் ஆகலாம், ஏதோ நடக்கிறத பார்க்கலாம் அப்படின்ற ஒரு நிலையே இல்லை பாருங்க. அது எப்பேற்பட்ட வேடனுடைய கண்ணியாக இருந்தாலும், பாழாக்கும் கொள்ளை நோயாக இருந்தாலும் அதிலிருந்து அவர் நம்மை தப்புவிப்பார் என்பதுதான் நிச்சயமான உண்மை. ஏன்னா நாம் அவரை நம்பிக்கொண்டிருக்கிறோம். அவரை நம்பி இருக்கிறதுனாலேயே அவர் என்ன செய்கிறாரு? உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். அவ்வளோதான். ஒருவேளை பார்க்குறேன்ப்பா, சொல்யூஷன் ஏதாவது மருந்து கண்டுபிடிச்சா சொல்கிறேன் அப்படின்னு கிடையாது பாருங்கள். ஏதாவது ஒரு பிரச்சனையோ ஏதாவது ஒரு நோயோ வருவதற்கு முன்பதாகவே அதற்கான தீர்வோடு ரெடியாக ஆயத்தமாக இருக்கிறார் நம்முடைய தகப்பன். அவர் நம்முடைய இரட்சகராக இருக்கிறார். நேற்று பைபிள் ஸ்டடியில் கூட இதை பற்றி சில காரியங்களை நான் பேசினேன் பாருங்கள். என் என்ன வேணால் வந்தாலும் சரி, எல்லா நம்மை விடுதலையாக்க அவர் ரெடியாக இருக்கிறார். அவர் கொடுக்குற விடுதலைக்கு எல்லையே இல்லை. அவர் விடுதலை கொடுத்து கொண்டே இருக்கிறார். அந்த விடுதலைக்கு ஒரு முடிவே இல்லை. உலகத்தில் சொல்லுவாங்க இல்லையா, அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவே இல்லையா பண்ணுவாங்க இல்லையா. ஆனால் அதன் மத்தியில் நமக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துட்டு இருக்கலாம். ஆனால் தேவன் நமக்கு கொடுக்குற விடுதலைக்கும் முடிவே இல்லை, எல்லையே இல்லை.
எல்லையே இல்லாமல் நம்முடைய பிரச்சனைகளிலிருந்து நம்மை அவர் விடுவித்து கொண்டே இருக்கிறார். ஒருவேளை நீங்கள் யோசிக்கலாம், ஒன்று ஒரு பிரச்சனைக்குமா போனால் இன்னொரு பிரச்சனை வருதுங்க, ஒன்று ஒன்றன் பின் ஒன்றாக அடி மேலே அடி விழுதுன்னு யோசிக்கலாம். ஆனால் அது எல்லாவற்றினின்றும் அவர் நம்ம என்ன செய்கிறார்? விடுவிக்கிறார். ஆனால் நம்ம இங்கே என்ன பண்ணணும் அப்படின்னா, பாருங்க, ஒரு ஒரு குடும்பத்தை குறித்து கேள்விப்பட்டேன். அவர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி ஒரு தொற்று நோய் பரவுனதுனால அவங்க ஊரில் பாருங்கள் நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க. நிறைய பிள்ளைங்க, சிறு பிள்ளைகள்லாம் இறந்து போயிட்டாங்க. இந்த தொற்று நோய் பரவும் போது பாருங்கள், சிறு பிள்ளைகள் ஈஸியாக பாதிக்கப்பட்டு விடுவார்கள். நம்ம ஊரில் கூட ஏதாவது வந்துச்சுன்னா அந்த மாதிரி சிறு பிள்ளைகள், வயதானவர்கள்லாம் பாதுகாப்பாக வச்சுக்கோங்க அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா? அப்போ அவர்களுக்கும் அந்த மாதிரி சின்ன பிள்ளைங்க பாருங்கள், நாலு வயசு மூணு வயசு அந்த மாதிரி இருக்கிற பிள்ளைங்க, ரெண்டு பிள்ளைங்க இருந்தாங்க. பாதிக்கப்பட்டு அந்த தொற்று நோய்க்குரிய அறிகுறிகள் எல்லாம் இருந்திருக்கிறது. அப்போ இதை போய் ம மருத்துவ டாக்டர்கிட்ட போய் காட்டணும் அப்படின்னா கஷ்டம்தாங்க, என்ன பண்ணுறது, சரி இருந்தாலும் மருந்தெல்லாம் எழுதி கொடுக்குறோம், ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சில டோஸ்லாம் எழுதி கொடுத்துருக்குறாங்க, மருந்து எழுதி கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்கு போய் என்ன செய்கிறாங்க, இதை எடுத்து அவங்க சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் எந்த அளவுக்கும் ஒரு பெரிய மாற்றம் இல்லாமல் இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரில. சின்ன பிள்ளைங்க இல்லையா, இன்னும் அதிகமான அந்த அறிகுறிகள் இன்னும் அதிகமாகுது. சில நேரத்தில் நம்ம ஏதாவது சுகமாயிருன்னு பார்த்தா அது இன்னும் கொஞ்சம் ஒஸ்ட் ஆகிட்டே போயிட்டுருக்கு இல்லையா? பைபிளில் கூட நம்ம அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரியை குறித்து வாசிக்கிறோம். அவள் மருத்துவர்களுக்கு நிறைய மருத்துவர்களவே பார்க்கிறா, பார்க்க பார்க்க அவளுடைய வியாதி இன்னும் அதிகமாகி கொண்டே இருக்கிறது, இன்னும் அதிக வருத்தத்தை அவள் சந்திக்கிறாள் என்று வாசிக்கிறோம். அந்த மாதிரி சில நேரங்களில் நாம் இந்த இங்கே போயிட்டு வந்தால், அந்த டாக்டர்கிட்ட போயிட்டு வந்தால் சரியாயிரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம்னா அங்கே போனால் இன்னும் ஒஸ்ட் ஆயிடுது, நிலைமை இன்னும் மோசமாயிடுது. ஏன்டா காப்ப ஏன்டா வந்து இவற்றை காட்டணுன்ற மாதிரி ஆயிடுது பாருங்கள். அந்த மாதிரி இவர்களுக்கு பிரச்சனை ஒன்றும் சரியான மாதிரி இல்லை, தொடர்ந்து அந்த அறிகுறிகள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது, என்ன செய்யறதுன்னு தெரில. சரி பண்ணலாம். சில நேரத்தில் பாருங்கள், நம்ம எல்லாம் ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஆண்டவர்கிட்ட வர்றோம் இல்லையா? அந்த மாதிரி இந்த பெற்றோர் என்ன பண்ணியிருக்கிறாங்க, சரி இதெல்லாம் ட்ரை பண்ணியாச்சு, நம்ம ஜெபம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு குடும்பமாய் உட்கார்ந்து என்ன செய்திருக்கிறார்கள், ஜெபித்திருக்கிறார்கள். இந்த டாக்டர்லாம் கைவிட்டாங்க, ஆனால் ஒரு பரிகாரி இருக்கிறார், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர், நான் உன்னை என்ன செய்வேன், உன் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதித்து வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன், நான் உனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணுவேன், என் தழும்புகளால் குணமானீர்கள்னு சொல்லியிருக்கிறாரே, அவரை நாம் நம்புவோம், அவரை நோக்கி கூப்பிடுவோம் என்று சொல்லி குடும்பமாய் ஜெபிக்க உட்கார்ந்திருக்கிறார்கள். குடும்பமாக உட்கார்ந்து என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஜெபித்திருக்கிறாங்க பாருங்க. அது மட்டும் இல்லை, அவர்கள் அப்பத்தையும் திராட்சை ரசத்தையும் எடுத்து திருவிருந்து அனுசரித்திருக்கிறார்கள். ஆண்டவரே, நீர் உம்முடைய தழும்பு, நீர் இந்த வியாதி, இந்த பலவீனம் இதெல்லாம் சிலுவையில் ஏற்றுக்கொண்டிருக்கிறீரே, இது என்னுடைய பிள்ளையினுடைய சரீரத்தில் இருக்கக்கூடாது என்று சொல்லி தொடர்ந்து திருவிருந்து அனுசரித்திருக்கிறார்கள். பாருங்கள், நாம் பொதுவாக திருவிருந்து சபைக்கு போனால் தான் எடுக்கணும், மாதத்தில் ஒரு நாள் தான் எடுக்கணும். எனக்கெல்லாம் ஞாபகம் இருக்குது பாருங்கள், நான் இருந்த சபைகளில் திருவிருந்து பாத்திரத்தை கூட தொட விட மாட்டாங்க, அது பரிசுத்தமானது, குளிக்காமல் அதை தொடக்கூடாது அப்படிலாம் சொல்லுவாங்க. பாருங்கள், சில காரியங்கள் நம்ம பயபக்தியாக செய்கிறதெல்லாம் ரொம்ப நல்லது தான். ஆனால் நமக்கு அதனால் பலன் உண்டாக வேண்டும். இயேசு நமக்கு ஏதாவது ஒன்று சொல்லுகிறார், செய்ய சொல்லுகிறார் என்றால் அதனால் நமக்கு பலன் உண்டாக வேண்டும் என்று தான் அதை சொல்லுகிறார். அதை வெறும் பயபக்திக்குரிய காரியமாக மட்டும் வச்சுட்டு அதனால் வருகிற நன்மை எதுவும் அனுபவிக்காமல் இருந்தோம் என்றால் அதனால் பிரயோஜனம் இல்லை என்று நினைக்கிறேன். அந்த பயபக்தியை வீண் என்று நினைக்கிறேன் நான். பாருங்கள், சில சிலருக்கு அதை குறித்து புரிந்து கொள்ளுதல் இருக்கிறது. அவங்க என்ன செய்கிறாங்க, வீட்டில் இருந்து திருவிருந்து அனுசரிக்கிறார்கள். அனுசரிக்க அனுசரிக்க என்ன ஆச்சு, அன்றைக்கு ராத்திரியிலே இதை ரெகுலராக பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதை ஏன் அதெல்லாம் சொல்கிறேன், நீங்களும் உங்கள் குடும்பத்திலே தினமும் உட்கார்ந்து பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும், பிள்ளைகளை ஜெபிக்க வைக்க வேண்டும், குடும்பமாக சேர்ந்து ஜெபிக்க வேண்டும். இதெல்லாம் பண்ண பண்ண பாருங்கள், பிள்ளைங்க அதை பார்த்து வளர்றாங்க. ஏதாவது ஒன்று அவங்களும் ஆண்டவரை தேடணும். அந்த அவங்களும் ஆண்டவரை நோக்கி என்ன செய்வாங்க, கூப்பிடுவாங்க. நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் தே என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பி இருக்கிறவர் என்று சொல்லுவேன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா பிள்ளைங்களும் சொல்லுவாங்க, ஆமாங்க நான் அவரை தான் நம்பி இருக்கிறேன் என்று அவர்களும் சொல்லுவார்கள். சொல்லுகிற மாத்திரத்திலே விடுதலை உண்டாகுது பாருங்க. இதை அவர்கள் செய்ய ஆரம்பித்தார்கள். ரெண்டு நாளுக்குள்ள அந்த வியாதி, அந்த தொற்று நோய் முற்றிலுமாக சரீரத்திலிருந்து விடுதலையாகி அந்த பிள்ளை பாதுகாக்கப்பட்டது. எதுக்கு இதை உதாரணங்களாக சொல்கிறேன், சில நேரத்தில் ஒரு வேளை நம்ம பிரச்சனையில் போய் சிக்கிடலாம், ஏதோ ஒன்று வந்துடலாம், அதனால் அப்படியே விட்டுற போகிறதில்ல. ஆண்டவர் நம்மளை பாதுகாக்காமல் விட்டுற போகிறதில்ல. நம்ம அதிலிருந்து என்ன செய்கிறார், விடுவிக்கிறார். ஏனென்றால் நாம் அவருடைய நாமத்தை அறிந்திருக்கிறோம். ஆகவே அவர் அந்த ஆபத்தில், அந்த பிரச்சனையில் நம்மோடு கூட இருந்து நம்மை விடுவித்து நம்மை என்ன செய்கிறார், தப்புவிக்கிறார், நம்மை கனப்படுத்துகிறார், நம்மை பாதுகாக்கிறார். நம்மளை அப்படியே விட்டுறதில்ல. நீ எல்லாத்தையும் ட்ரை பண்ணிட்டு என்கிட்ட வந்திருக்கப்பா, முதல்ல என்கிட்ட வந்திருக்க வேணாமா அப்படிலாம் சொல்கிறதில்ல. ஒருவேளை இதை இந்த காரியத்தை இப்படி நம்ம தேவனை நம்பி அவரிடத்துல வந்து சுகத்தை பெற்றுக்கொள்ளும் போது அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், எல்லாத்துக்கும் ஃபஸ்ட்டு அவர்கிட்ட போயிடணும். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுவோம், அவர் என்ன சொல்கிறாருன்னு கவனிப்போம் அப்படின்னு என்ன செய்வோம், அவரிடத்துல போயிடுவோம். பாருங்க, அவர் நம்மேல் இரக்கமுள்ளவராய் இருக்கிறார். இப்போ எதுக்கு இதை சொல்கிறேன், அநேக உயிர்களை வாங்கின அந்த கொள்ளை நோய் இந்த பெற்றோருடைய பிள்ளைகளுடைய உயிரை வாங்க முடியவில்லை. ஏனென்றால் இவர்கள் தேவனை தங்களை தங்களுடைய அடைக்கலமாக புகலிடமாக கொண்டு அவரிடத்துல போயிட்டாங்க. அதனால் இந்த வேடனுடைய கண்ணி இந்த பாழாக்கக்கூடிய இந்த இந்த பிள்ளைகளை சாகடிக்க வேண்டும் என்று வந்த அந்த வியாதி அந்த பிள்ளைகளை என்ன செய்யலை, ஒன்றும் செய்ய முடியவில்லை. நீங்களும் உங்கள் தேவனை அப்படி அடைக்கலமாக கொண்டு அவரிடத்துல போய் நிற்பீங்கன்னா அவரை நம்புவீங்கன்னா, அவர் சிலுவையில் என்ன செஞ்சாருன்றதை தியானிப்பீங்கன்னா பாருங்க, இந்த மாதிரி நேரத்தில் தான் இன்னும் அதிகமாக இதை தியானிக்க வேண்டும். நம்ம இந்த மாதிரி நேரத்தில் உட்காந்து சோர்ந்து அப்படியே உட்காந்துடக்கூடாது பாருங்க. ஒருத்தர் ஒருத்தர் என்ன செய்யணும்? ஆற்றணும், தேற்றணும். இல்லை உங்களால் முடியலையா, வேற யாராவது பக்கத்தில் இருந்தாங்கன்னா அவங்கள கூப்பிட்டு வந்து எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லணும் பாருங்க. ஏனென்றால் வேதம் அதை சொல்லுகிறது. ஒருவருக்காக ஒருவர் என்ன செய்யணுமா? ஜெபம் பண்ண வேண்டும். ஒருவருக்கு ஒருவர் புத்தி சொல்ல வேண்டும். ஒருவன் வியாதிப்பட்டால் என்ன செய்யணுமா? சபையின் மூப்பரை வள வரவழைப்பானாக, அவர்கள் அவனுக்கு எண்ணெய் பூசி ஜெபிப்பார்கள். அப்போ ஜெபம் பண்ணுறதுக்கு ஒரு உதவி தேவைப்படும் போது மற்றவர்கள் என்ன செய்யலாம்? கூப்பிடலாம். இப்படி நாம் செய்யும் போது என்ன ஆகுது? நமக்குள்ளாக இன்னும் நம்பிக்கை பெறுகிறது. தேவனை குறித்த நம்பிக்கை பெறுகிறது. அவர் மேலே, அவருக்குள்ள அந்த அடைக்கலமாக நம்ம என்ன செஞ்சிடறோம்? புகுந்துடுறோம் பாருங்க. உடனே அந்த வியாதி என்ன செய்கிறது? நீங்கிறது. அப்போ என்ன சொல்ல வரேன்? இந்த உலகத்திலிருந்து நமக்கு பாதுகாப்பு வரப்போவதில்லை. ஏனென்றால் நாம் இந்த உலகத்தார் அல்ல. இந்த உலகத்தை உண்டாக்கின தேவனிடத்திலிருந்து, பரலோகத்திலிருந்து நமக்கு ஒத்தாசையும் உதவியும் பாதுகாப்பும் இருபத்தி நான்கு மணி நேரமும் ஏழு நாளும் எப்பொழுதும் நமக்கும் நம்முடைய குடும்பத்திற்கும் உண்டாகியிருக்கிறது. நாம் என்ன செய்யணும் பாருங்கள், இது வியாதிக்கு மட்டுமல்ல, எந்த காரியம் என்றாலும் சரி, நாம் அவரை, அவருடைய நாமத்தை நம்பி அவருக்குள்ளாக அடைக்கலம் புகலாம். அவர் அதிலிருந்து நம்ம என்ன செய்வார்? விடுவிப்பார், பாதுகாப்பார், தப்புவிப்பார். அதைத்தான் அவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். ஆகவே தைரியமாக இதை நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கும் கொண்டு செல்ல வேண்டும். அதுதான் இன்றைக்கி முக்கியமாக நான் சொல்ல விரும்புகிறேன். அவரை நம்பும்போது, அவரை புகலிடமாக கொள்ளும்போது, நீங்கள் இதை குடும்பத்தோடு பண்ணி பாருங்கள், பிள்ளைங்களாம் கவனிப்பாங்க, ரொம்ப நல்லா கவனிப்பாங்க. சார் அவங்க ஜெபம் பண்ணாங்க, நடந்துருச்சே, நம்ம சுகம் ஆயிட்டோமே. பிள்ளைகளும் அதே இதில் என்ன செய்வார்கள்? வளருவார்கள். இதை சிலர் விட்டுறதுனால தான் அதுக்கப்புறம் பிள்ளைகள் தேவனிடத்தில் வராமல் வேற எங்கேயா போய் நிற்கிறாங்க. ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அதுதான் உபாகமத்தில் ஆறாவது அதிகாரத்தில் சொல்லுகிறார், நீ வீட்டில் உட்கார்ந்திருக்கும் போதும், நடக்கும் போதும், படுத்திருக்கும் போதும், எழுந்திருக்கும் போதும் இதை, இந்த கற்பனைகளை உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதி அப்படின்னு சொல்கிறார். இதை கருத்தாக அவங்களுக்கு சொல்லி கொடுன்றார். அப்போ ஒவ்வொரு நாளும் அதை சொல்லிக் கொடுக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இதை செய்ய செய்ய உங்கள் குடும்பமே என்ன செய்கிறது? கர்த்தருக்குள் வளர்கிறது. ஈஸியான வழியை வச்சிருக்கிறார் பாருங்க. எப்படி பிள்ளைகளை கர்த்தருக்குள்ளே வளர்க்கிறது? நீங்கள் உட்கார்ந்து தினமும் ஜெபம் பண்ணணும், ஒன்றா உட்காந்து டிஸ்கஸ் பண்ணணும். இப்படி சொல்லியிருக்குதானே கேட்குறோம், இந்த சத்தியத்தை கேட்குறோமே, இந்த வசனம் கரெக்டு தானா, உண்மை தானா, இது எப்படி சொல்கிறாரு, என்ன அர்த்தம் அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணும்போது என்ன ஆகுது? பிள்ளைகளுக்குள்ளும் நம்பிக்கை பெறுகிறது. இதை ஒன்றா உட்காந்து வாசிக்கும் போதே நம்பிக்கை பெறுகிறது. சங்கீதம் தொண்ணூத்தொன்னு உட்காந்து எடுத்து வாசிச்சிங்கன்னா, வாசிக்கும் போதே அவரை நான் அவரை நான் நம்புகிறேன், அவர் எனக்கு அடைக்கலம், என் புகலிடம், நான் அவரை நம்பியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போதே நம்பிக்கை பெறுகிறது. அவர் நம்மை தப்புவிப்பார் என்கிற நம்பிக்கையும் பிள்ளைகளுக்குள்ளாக பெறுகிறது. கண்டிப்பாக அந்த தப்புவித்தலை, பாதுகாப்பை நாம் நம்முடைய வாழ்க்கையில் என்ன செய்ய முடியும்? அனுபவிக்க முடியும். நாம் ஜெபிக்கலாம்.
எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் உன்னதமான உம்முடைய மறைவில் இருக்கிறோம். சர்வ வல்லவராகிய உம்முடைய நிழலிலே தங்கியிருக்கிறோம். உம்முடைய செட்டைகளின் நிழலிலே அடைக்கலம் புகுந்திருக்கிறோம். உம்முடைய செட்டைகளின் நிழலிலே எங்களுக்கு ஆரோக்கியம் உண்டாயிருக்கிறது. எங்கள் குடும்பத்திற்கு ஆரோக்கியம் உண்டாயிருக்கிறது. கர்த்தாவே, நாங்கள் வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிக்கப்படுகிறோம் உம்மாலே. ஏனென்றால் நாங்கள் உம்மை நம்பியிருக்கிறோம், உம்மை சார்ந்திருக்கிறோம். உம்முடைய நாமத்தை அறிந்திருக்கிறபடியால் நீர் எங்களை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன் என்று சொல்லியிருக்கிறீர். உம்மையே சார்ந்திருக்கிறபடியால் எங்களை பாதுகாப்பேன், விடுவிப்பேன் என்று சொல்லியிருக்கிறீர். அதற்காய் நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. வார்த்தையை கேட்கிற ஆண்டவரே, அவருடைய வாழ்க்கையில் எல்லாவித கண்ணிகளுக்கும் கொள்ளை நோய்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் ஆண்டவரே தப்புவிப்பீராக, விடுவிப்பீராக, நீர் பாதுகாப்பீராக. நீரே அவர்கள் பாதுகாப்பாக, அரணாக, கோட்டையாக இருந்து கூட இருந்து வழிநடத்தும்படியாக ஜெபிக்கிறோம். நீர் அப்படி செய்கிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். பரிசுத்த ஆவியானவர் அவர்கள் பிரச்சனைகளையும் இக்கட்டுகளையும் கண்ணிகளையும் சந்திக்கும் போது தேவன் அவர்கள் அடைக்கலமாக இருக்கிறார். அவருடைய தகப்பன் உன்னதமானவர், சர்வ வல்லவர் என்பதை நினைப்பூட்டுவீராக. அப்பா பிதாவே என்று உம்மை நோக்கி கூப்பிட பண்ணுவீராக கர்த்தாவே. அப்படி செய்கிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.
இந்த செய்தி உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். இதை உங்கள் நண்பர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். காலையில் கடவுளோடு என்கிற இந்த ஜெபம் திங்கள் முதல் சனிக்கிழமை வரை ஒவ்வொரு நாளும் காலை ஐந்து முப்பது மணி முதல் ஆறு மணி வரை கூகுள் மீட் இணையதளத்தில் நடைபெறுகிறது. இதில் நீங்களும் நேரடியாக கலந்து கொள்ள விரும்பினால் ஒன்பது நான்கு எட்டு ஏழு ஆறு ஆறு பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று ஒன்பது என்கிற எண்ணிற்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் அல்லது வாட்ஸ்அப் மூலமாக மெசேஜ் அனுப்பலாம். உங்களுக்கு அதற்கு தேவையான லிங்க் மற்றும் விவரங்கள் அனுப்பி வைக்கப்படும். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.